குட்டீஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கூட்டல் கணக்கு, அதாவது ஒரு நம்பரை வச்சு ஒரு நம்பரை நம்ம எப்படி கூட்டலாம் அப்படிங்கிறத பற்றி ஈஸியாக பார்க்க போகிறோம். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கணக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கணக்கில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே நம்மளுக்கு வந்து அஞ்சுங்கிற நம்பர் இருக்குது, கீழே வந்து நாலுங்கிற நம்பர் இருக்குது. எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா மேலே உள்ள நம்பரை நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிறணும், கீழே உள்ள நம்பரை நம்ம ஃபிங்கர்ஸில் எடுத்துக்கலாம். கீழே எப்படி என்ன நம்பர் இருக்குது? நாலு. வெரி குட், நாலு விரல் எடுத்துக்கலாம். இப்போ மேலே உள்ள நம்பரை மனசுக்குள்ளே என்ன வச்சுருக்கோம்? அஞ்சுங்கிற நம்பரை மனசுக்குள்ளே வச்சுருக்கோம். அப்போது அஞ்சுக்கு அப்போ ஆஃப்டர் நம்பரை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அஞ்சுக்கு அப்புறம் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. Very good. இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கூட்டல் கணக்கில் வந்து நம்ம ஆட் பண்ணணும். அதாவது நம்ம என்ன செஞ்சோம், மண் அஞ்சுங்கிற மொதல் நம்பரை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டோம், கீழே உள்ள நம்பரை ஃபிங்கர்ஸில் எடுத்துக்கிட்டோம்.